வணக்கம். இன்று பிப்ரவரி 7, 2024, புதன்கிழமை, பிரதோஷம். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு இணையற்ற தலைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவரைத் தவிர மற்றவர்க்கு மனக்கவலையை தீர்க்க முடியாது. இன்று தை 24 காலை 6:25 வரை மூலம், பின்பு முழு நாளும் பூராடம். மதியம் 2:05 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு மதியம் 12 முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 வரை. இன்று முழுவதும் அமிர்த யோகம். சூரியோதயம் காலை 6:38. சூலம் வடக்கு. சந்திராஷ்டமம் ரோகிணி.
இன்றைய ராசி பலன். மேஷம் ஜெயம், ரிஷபம் தேர்ச்சி, மிதுனம் களிப்பு, கடகம் இன்பம், சிம்மம் நன்மை, கன்னி உதவி, துலாம் உயர்வு, விருச்சிகம் துயரம், தனுசு ஏமாற்றம், மகரம் சினம், கும்பம் சுகம், மீனம் போட்டி.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் புதன் ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.